ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, கரும்பை வச்சு அல்வா பண்ண போகிறோம். நிறைய எல்லா வீட்லேயும் இப்போ கரும்பு எக்ஸ்ட்ரா இருக்கும். எல்லாருமே கரும்பு சாப்பிட முடியாது. நிறையா கரும்பு எக்ஸ்ட்ரா மிஞ்சி போயிருக்கும். அந்த கரும்பு வச்சு நம்ம ஒரு அல்வா பண்ணலாம். இதே மாதிரி கரும்பு தோல்லாம் சீச்சிட்டு கட் பண்ணி வச்சுங்க. சீச்சு எடுத்துக்கிட்டால் இது மாதிரி கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஜூஸ் எடுக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த கரும்பு ஜூஸை வச்சு நம்ம செய்யணும். தண்ணி ஊற்றாமல் நல்லா எல்லாத்தையும் போட்டு அரைங்க. அரைச்சி வடிகட்டில் போட்டு வடிதட்டில் போட்டு புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சிட்டு சக்கை தனியாகவும் ஜூஸ் தனியாகவும் எடுத்து வச்சுங்க. சக்கை தேவையில்லை, சக்கையை தூக்கி போட்டுருங்க. ஜூஸ் எடுத்து வச்சுங்க. எனக்கு வந்து ஜூஸ் வந்து அந்த பவுலில் ஒரு இது வந்துச்சு, எக்ஸ்ட்ரா அரை டம்ளர் வந்துச்சு. நான் கரும்பு வந்து ஒரு கரும்பு முழுசாக எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஜூஸர் மிக்சரில் போட்டு அரைச்சிங்க. இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் இப்போ புழிஞ்சு எடுத்துட்டேன். சக்கை தனியாக எடுத்து வச்சாச்சு. சக்கையெல்லாம் தூக்கி போட்டுடலாம். ஜூஸ் இந்த வந்துருக்கு பாருங்கள். எனக்கு இந்த பவுலில் ஒரு அளவு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா வந்துருக்கு. இந்த தண்ணிக்கு இந்த ஜூஸ் கேஸ் இந்த ஜூஸ்க்கு வந்து கரெக்டான அளவு இப்போ வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் 2 ஸ்பூன் கோதுமை மாவும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஜூஸ் கம்மியாக வந்துச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. அதே மாதிரி இருந்துச்சுன்னா 3 ஸ்பூன் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஜூஸ்க்கு வந்து நான் வந்து கரெக்டாக 2 ஸ்பூன், நான் கையில் வச்சுருக்கிற ஸ்பூன் சம்சான்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து கரெக்டாக 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் 2 ஸ்பூன் கோதுமை மாவும் எடுத்திருக்கேன். எடுத்து இது மாதிரி நம்ம தண்ணி ஊற்றாமல் நம்ம ஜூஸ் வச்சுருக்கோம்ல கரும்பு ஜூஸ், அந்த கரும்பு ஜூஸை எடுத்து இதில் ஊற்றி இந்த மாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு கடாயில் வந்து நெய் ஊற்றிங்க. நான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுக்காக என்ன பண்ணேன்னா, முந்திரி திராட்சை போடாமல் நிலக்கடலை இருக்குல்ல, நிலக்கடலை வந்து ஊற வச்சு வறுத்து வச்சுருந்தேன், அதை போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா
இதை
இந்த நெய்யில் நல்லா வறுத்துட்டு அதுலேயே நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல கரும்பு ஜூஸ், அதில் தூக்கி ஊற்றுங்க.
பிடிச்சிக்கங்க, அதை பிடிச்சிக்கங்க, அதை பிடிச்சி நான் ஊற்ற போகிறேன்.
ஊற்றிட்டு நான் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன், வெல்லம் இல்லை. நீங்கள் வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் பாவு தனியாக கரைச்சி வச்சு ஊற்றிங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜீனிலாம் போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கோதுமை மாவு இதில் ஊற்றுங்க. ஊற்றி ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டுங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா கிண்டி இந்த அல்வா பதத்துக்கு வந்துடணும். இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிங்க. முந்திரி திராட்சை தான் மெயின் அல்வாக்கு. நான் வந்து அதுக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு இது சேர்த்து கடல சேர்த்துருக்கேன். நல்லா இருந்துச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுங்க, ஒரு பிஞ்ச் போட்டுங்க. ஸ்வீட்டுக்கு லைட்டாக உப்பு போடணும், எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் டேஸ்ட் கொடுக்கும். எல்லாம் போட்டு அல்வா பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஏலக்காய் தூள் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படி மேலே தூவி விட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி கிண்டிட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கரும்பு ஜூஸை வச்சு அல்வா பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள்.
சூப்பராக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணேன். நீங்கள் வெள்ளை பாவாக இருந்தால் வெள்ளை பாவை காய்ச்சி வச்சு வடிகட்டி அதில் ஊற்றி எல்லாம் கிண்டிக்கலாம். நான் ஜீனி போட்டேன். சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.